Lord. Thank you Jesus. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நன்றி. காலை வணக்கம். ஏசையா మీకు ஸ்தோத்திரம், நன்றி. Good morning. அப்பா பிதாவே நன்றி, ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே ஸ்தோத்திரம், நன்றி. நான் இப்போ திருப்பரங்குன்றத்துக்கு போயிட்டுருக்கிறேன், வீட்டு வாடகை கொடுக்க. வீட்டு வாடகை கொடுத்துட்டு அப்படியே அரிசி வாங்கிட்டு வருவேன். Praise the Lord. Thank you Jesus. இதுதான் திருப்பரங்குன்றம். Thank you Jesus. నేను ఇప్పుడు తిరుప్పరంకుండ్రం వెళ్తున్నాను, ఎందుకంటే రైస్ కొనుక్కోడానికి, తీసుకోవడానికి. నేను కర్ణాటక పొన్ని రైస్ యూజ్ చేస్తున్నాను. Rice name Karnataka Ponni. Praise the Lord. Thank you Jesus. நான் நடந்து போயிட்டுருக்கிறேன், பஸ்ஸில் போகாமல் நடந்து வாக்கிங் மாதிரி திருப்பரங்குன்றத்துக்கு போயிட்டுருக்கிறேன். నేను బస్సులో వెళ్ళలేదు, నడిచి వెళ్తున్నాను తిరుప్పరంకుండ్రத்திற்கு. నడిచే వెళ్తాను. వచ్చే టైంలో బస్సులో వస్తాను, திரும்பி வரும்போது பஸ்ஸில் வருவேன், போகும்போது நடந்து போவேன். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம், நன்றி. ஆண்டவரே ஸ்தோத்திரம், நன்றி. இயேசுவே ஸ்தோத்திரம், நன்றி. Praise the Lord. Thank you Jesus. Thank you Jesus. ஆண்டவரே ஸ்தோத்திரம், நன்றி.
Thank you, Jesus. Praise the Lord. Thank you, Jesus. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் நன்றி. ஆவியானவரே ஸ்தோத்திரம் நன்றி. Praise the Lord. Thank you, Jesus. Thank you, Jesus.